வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்குறது வந்து Miyazaki. Miyazaki மாமரம் வந்து பொதுவாக வந்து Miyazaki வாங்க வரவங்கெல்லாம் வாங்க வரவங்களாம் தொண்ணூறு பர்சன்டேஜ் கேட்குறது நம்ம இடத்துல இது வருமா அப்படின்னு தான். அதை நான் நல்லா அழகாக சொல்கிறேன். அதாவது என்ன இருக்குது பார்த்தீங்களா, இதில் தான் Miyazaki கிராஃப்டிங் ஆகிருக்கு. இதுக்கு மேலே உள்ளது தான் Miyazaki, கீழே உள்ளது நம்ம ஊர் மா மாமரத்தில் உள்ள விதையில இருந்து முளைக்கிற மாமரம் தான். நம்ம ஊர் மாமரம் தான் இதுவரை. இதுக்கு மேலே அந்த கிராஃப்டாக இருக்கிறது தான் Miyazaki. ஸோ இதுதான் நம்ம கிரவுண்டில் வந்து நம்ம நட போகிறது நம்ம ஊர் மா மாமரம் தான். ஸோ வந்து மேலே காய்க்கிறது தான் மியாசாகியாக நமக்கு காய்க்கும். இந்த பிளான்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இது Miyazaki பொதுவாக வந்து டுவார்ஃப் வெரைட்டி தான், சின்ன சின்ன பிளான்ட்டு. ஆனால் சின்ன பிளான்ட்டுகளே நம்மகிட்ட வாங்கினதெல்லாம் காய் போட்டிருக்கு. இதெல்லாம் பெருசு. இதுதான் ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்னது. கவர்களும் இதெல்லாம் முப்பது சைஸ் கவரில் நாங்கள் வளர்க்குறது. பாருங்கள், இந்த கவர் கவரோட சைஸ்கள்லாம் முப்பது பார்த்துருங்க. இது முப்பதில் வளர்க்கும் போது தான் இது வந்து நம்ம கவர்லேயே, அதாவது இது இதெல்லாம் மாடி தோட்டத்தில் ஜப்பானை பொறுத்தளவில் அவங்கெல்லாம் வந்து க்ரீன் கவு ஹவுஸுள்ள தான் நம்ம வளர்க்குறாங்க. ஆனால் நம்ம வந்து நம்ம ஊரில் அந்த மாதிரி நம்ம வளர்க்க மாட்டோம். நம்ம தரையில் நடலாம். தரையில் நட்டால் மாமரம் கொஞ்சம் பெருசாக வரும், நிறைய காய் காய்க்கும். அவங்க வந்து ஒரு மாமரத்துக்கு வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு காய்கள் தான் எடுப்பாங்க எங்கள் ஜப்பானில். ஆனால் நம்ம அப்படி கிடையாது, நம்ம கொஞ்சம் நிறைய காய்க்கணும்னு நம்ம நினைப்போம். இது டுவெண்ட்டி டூ இன்ச்சு கவரில் Miyazaki. Miyazaki நம்மகிட்ட நிறைய சைஸில் இருக்குது. மியாசாகியில் சின்ன சைஸ் நம்மகிட்ட இருக்கிறதுல மியாசாகியில் சின்ன சைஸ் தான் இந்த இதுதான். இதே ரெண்டு அடி ஹைட் இருக்கும். இப்போ நம்ம பார்த்தீங்களா, சின்னதுன்னும் போது இப்படி தான் இருக்கும். இருக்கலாம், இந்த மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்களா இந்த சைஸில் இருக்கும். நல்லா இருக்குது பார்த்தீங்களா, இப்படி இருக்கும். இப்படி கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு டைப்பில் இருக்குது. சின்ன செடி பெரிய செடிக்கு ஏதாவது விலைகள் வந்து வித்தியாசம் வரும். இப்போ இந்த மாமரத்தை நான் தரையில் நடவு பண்ணியிருக்கேன். அந்த மாமரம் எப்படி வந்திருக்குன்னு பார்த்துட்டுங்க. Miyazaki மாமரம் வந்து நான் தரையில் நடவு பண்ணது ஒரு மூணு மாதம் இருக்கும். நான் இதுவரை உள்ளது நம்ம மாமரத்தில் உள்ளது தான். கிராஃப்டிங் இதுக்கு மேலே தான். இதுதான் Miyazaki. இந்த இந்த இடங்கள் தான் Miyazaki. இதுக்கு கீழே உள்ளது நம்ம நாட்டு மாமரம் தான். நான் நட்டு வந்து ஒரு மூணு மூணு மாதம் இருக்கும். இது வந்து இனி ஃப்ரூட் ஆகும். இப்போ வந்து புது புதுசாக தளிர்லாம் வந்து முத்தியாச்சு. இந்த ஜனவரியில் தான் இது வந்து பூ வரும். இந்த தடவை எனக்கு இதில் வந்து நிறைய காய் காய் எத்தனை காய் போடுதுன்னு தெரியாது. ஆனால் கா இந்த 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 சீசன்லேயே நான் வந்து காய் பறிக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான். எங்கேனாலுமே நம்ம எல்லாத்துக்கும் வர டவுட்டு தான், நம்ம ஊரில் வச்சா வருமானது. இது பார்த்துடுங்க. என்ன இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு, எவ்வளோ பெருசாக வந்திருக்கு. தரையில் நடும்போது நல்லா பெருசாக வளரும்.
ஸோ இந்த மாதிரி Miyazaki மாமரம் எல்லாமே சின்னதுலேருந்து உங்களுக்கு பெருசு வரை நம்மகிட்ட உண்டு. இப்போ இந்த பெருசுன்னு இதெல்லாம் நீங்கள் இந்த சீசன்லேயே உங்களுக்கு காய் போடும். ஸோ அந்த மாதிரி பெரிய பிளான்ட்லாம் நம்மகிட்ட அவைலபிள் தான். இந்த மாதிரி இந்த மாதிரி பெரிய பெரிய Miyazaki வேணுன்னா பெருசு, சின்னதுன்னா சின்னது, மீடியம் சைஸு, ரொம்ப சின்னது. இந்த மாதிரி Miyazaki மாமரக்கன்றுகள் வேணும்னா நீங்கள் இந்த வீடியோவில் உள்ள மூணு WhatsApp நம்பர் இருக்கும். அந்த WhatsApp நம்பருக்கு morning ten to evening five o'clock வரை நீங்கள் கால் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் WhatsApp பண்ணுங்கள், மேக்ஸிமம் WhatsApp பண்ணுங்கள், கண்டிப்பாக அதுக்கு ரிப்ளை இருக்கும். ஸோ இந்த இந்த மாதிரி பிளான்ஸ் எல்லாம் வேணும்னா இந்த ஆர்டர் நம்பர் இதுதான். ஏன்னா எங்கள் ஆஃபீஸ் டைம் வந்து காலையில் பத்து டு ஈவினிங் அஞ்சு வரை. ஸோ அந்த டைமில் நீங்கள் கால் பண்ணுங்கள். இல்லை நேராக வரேன்னா இது வந்து கன்னியாகுமரி கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் எங்கள் நர்சரி இருக்குது. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் Pooviyoor வில்லேஜில் தான் இருக்குது. ஸோ கன்னியாகுமரியிலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தான். பத்து நிமிஷத்தில் நீங்கள் அங்கே வந்துடலாம். வந்து பார்த்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பெரிய பிளான்ட் வேணும்னா இந்த WhatsAppல உள்ள மூணு நம்பருக்கும் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். Thank you friends.